கருப்பசாமி தங்க கலசம்.
காசிக்கு போறே ஆடவிடு, என்னை இனிமேலாவது வாழவிடு. சரிதான பாடலாம்? இன்னொரு தான் பாடலாம். பட்டது போதும் நாளே பட்டினத்தாரும் சொன்னாரே, சுட்டது போதும் சொல்லாரே, சிவ சிவ சிவனே. சொல்றா, எவன சொல்ற? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அன்னை ராஜராஜேஸ்வரி அம்மையும் லலிதா பரமேஸ்வரியும் சர்வேஸ்வரனாகிய சிவபெருமானும் காட்சியளிக்கக்கூடிய குடும்பமாக உன் மனதை நீ மாற்றிவிட்டாய். ஆனா பெற்ற பிள்ளையினுடைய மனநிலைகளோ நம்முடைய எண்ணங்களுக்கு மாறுபட்ட குணமும் மாறுபட்ட பழக்க வழக்க நடைமுறையும் இருந்து மனதை இப்பொழுது புண்படுத்திக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய உள்மனதை திருப்பி உங்களுடைய வழிகளில் செம்மையாக்கி தந்தா போதுமா? கால் சொல்லலாம். பக்தியின் வடிவம் சந்நியாசம், புண்ணியவான்கள் சகவாசம், அதுவே சந்தோஷம். காசிநாதனே என் தெய்வம். சரி, வேற என்ன வேணும்?
வீட்டம்மா மனநலம் பாதிக்கப்பட்டு பிணத்துமே
கட்டிய மனைவி குல தெய்வம், மனைவி தெய்வம் ஒன்றில்லை, மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை. கொஞ்சம் கண்ணை மூடு, என்னன்னு பார்க்கிறேன். ஒரு பாட்டுக்குள்ளே உன் வாழ்க்கை அடங்கிடுது. அப்பா சரி வருமா? கூப்பிட்டு
அண்ணா.
மூன்று புனித நீர் ஆடி வர அவள் மூளையின் குழப்பம் தீரும். மூன்று புனித நீர் ஆட வேண்டும். கங்கை, ராமேஸ்வரம், பாபநாசம். மூன்று புனித நீரும் ஆடி என்னை வந்து பார்த்து விட்டாள் என்றால் மூளையின் குழப்பமும் தீரும், நல்மனமும் பெற்று வருவாள். அப்பொழுது உனக்கு மோட்சப்படலமும் நடக்கும். சந்தோஷமாய் வருவாய் மகனே, என்னை பார்த்து செல்வாயாக. சுவாமியே ஆனந்தம் பெறும், ஆனந்தம் பெறும். கோயம்புத்தூர் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. சத்தம் சத்தமிடாம இருக்க சொல்லுடா தம்பி, அமைதியா இருக்க சொல்லு. இன்னும் ஒரு முறை கால் வந்துவாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பைரவர் அங்கே வந்து அருள் புரிகிறார் உன் மனைக்குள்ள. அஷ்டமியில பைரவரை கும்பிட்டு இருக்கீங்களா? அவருடைய ஆசீர்வாதம் உங்க மனைக்குள்ள நிறைவாக இருக்கு. அந்த அருளும் அந்த சக்தியும் இல்லை என்றால் உயிர் சேதமே ஏற்பட்டிருக்கும் குடும்பத்தில். ஆனா அவன் காலத்தை வென்றவன். அவருடைய பேர் கால பைரவர். அவரை நான் கேட்டேன், இந்த அன்பு மகனுடைய இல்லற வாழ்க்கையை பற்றி என்ன விளக்கம்னு கேட்டேன். பொல்லாதவளை துணையாக கொண்டு பொற்காலம் பிறக்கும் என்று கற்பனை செய்து விட்டார்கள். ஜாதகன் சொன்ன பொய்யை நம்பி தன் வாழ்வை பறிகொடுத்து விட்டார்கள் என்பதே எனக்கு கிடைத்த வாக்கு. கால் ஒன்று அவர்களுக்கு கிரக நட்சத்திரத்தின்படி பொருத்தம் இருக்கு என்று சொன்னார்கள். ஆனால் ஜாதகத்தினுடைய ஸ்தான பலன்படி பாக்கியஸ்தானத்தில் குறையுள்ள ஒரு பெண்மணி அவள். தாலி பாக்கிய நிலைக்கும் என்ற பாக்கிய சக்தி அவளுக்கு இல்லை. அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்காமல் கல்யாணம் முடிக்க கூடாது. அப்படி முடித்த ஜாதகம் தான் உன் மனைவி. புரியுதா? எல்லாருமே நட்சத்திரத்தை மட்டும் வச்சே பொருத்தம் பார்க்கிறீங்க, அது தவறு. லக்கணத்துக்கு எத்தனாவது இடத்தில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பெண்ணினுடைய 9வது பாக்கியஸ்தானம் 9வது இடம் கணவனுடைய ராசியாக இருக்கிறதா அல்லது லக்கணமாக இருக்கிறதா? அந்த ஸ்தானாதிபதியுடைய இருப்பு எங்கே இருக்கிறது? பகைத்த வீடா அல்லது சுபிட்சமான வீடா நீச வீடா என்பதை ஆராய்ந்து சோதிடர்கள் இனிமேல் சொல்ல வேண்டும். இதான் உண்மை. ஒருத்தன் சொன்னா சாதகம் தான் இந்த குடும்ப வாழ்க்கையவே நிர்ணயிக்கிறான். இப்போ உங்க குடும்பத்தை எப்படி நிர்ணயிச்சிருக்கான் சாதகன்? ரொம்ப அழகா நிர்ணயிச்சிட்டான். சோதிடன் கடவுள் இல்லை, அவன் ஒரு புத்திசாலி, அவன் ஒரு அறிவாளி, மதிக்க தகுந்தவன், போற்ற தகுந்தவன். அவ்வளவுதான் விஷயம். உண்மையா இல்லையா? அந்த கலைஞானம் யாருக்கும் கிடைக்காது. அவனுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா அந்த சோதிடன் முற்பிறவியில் அவன் பாக்கியம் செஞ்சவன். அதான் உண்மை. ஆனால் அவருடைய கண்களையும் மறைக்கிறது என்றால் அதுதான் விதியாகும். இவன் இந்த பிறவில ரெண்டு பேரும் கழுத்துல தாலி கட்டணும்னு இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கை தை மாதத்துக்கு பிறகு பேசுவோம். இப்ப தொடங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாகனத்திலும் உங்க குலதெய்வம் பேரை போட்டிருக்கீங்க. ஆனா என் பேரை எழுதுறீங்க. என் பேரை எழுதி வண்டியை ஓகோன்னு ஓட்டுங்க. இன்னும் 23 வண்டி தரேன். இப்ப எத்தனை பஸ் வச்சிருக்க? கார் எத்தனை கார் வச்சிருக்க? 50. இன்னும் 23 காருக்கு உனக்கு உத்தரவு இருக்கு. வெற்றியாக்கி தரேன். ஓராண்டுக்குள்ள வெற்றியாக நடக்கும்.
ஜெயிக்கிறேன், பல கோடிக்கு அதிபதியாயிரு. 2 இடத்துல ஆபீஸ் போட்டிருக்கலாம், 3 இடத்துல போட்டிருக்கலாம். அதுல ஒரு இடத்து அலுவலகத்துல உனக்கு திருப்தி இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. அதுல நல்லவனை கொண்டு வந்து வச்சு அதையும் உனக்கு சந்தோஷப்படுத்துறேன். வெற்றி அடைங்கள் செல்வங்களே, வாழ்க.
அவருக்கு
அப்பனுக்கு கொடுத்தா மகனுக்கும் கொடுத்தாச்சு, என் பிள்ளை கையிலையும் வேணுமில்ல ஆசையை பாரு பிள்ளைக்கு. நல்லா இருக்க மக்களே, நல்லா இருக்க, நல்லா இருக்க, ஆனந்தம் அடைங்கப்பா, ஆனந்தம் அடைங்க. ஏழு சரக்கு வாங்கி தராம பேராடா, என்ன
வரும்போதே வந்துட்டு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதே கோயம்புத்தூர் எல்லைய பாட்டை வித்து சொத்து எனக்கு கிடைக்குமா? என் தாத்தா வீட்டு சொத்து எனக்கு கிடைக்குமா? முட்டா பையன் 2 பேரு கோட்டை போட்டு சண்டை போட்டு சஞ்சலம் போடுறாங்களே ஆத்தா. காலில் விழுந்தாம்மா. யாரம்மா நீ? அப்படியா? அவங்க உங்க அம்மாவா, நீ அவங்க அம்மாவா? அவங்க உங்க அம்மாவா? அவங்க அம்மாவா? உங்களுடைய தாத்தா வீட்டு சொத்து இருக்கிற இடத்துக்குள்ள போய் பார்த்தேன். நான் கற்பராயன் சாமி அந்த எல்லையில இருக்கேன். இருக்கனா? அந்த தோட்டம் துறவு கொள்ள கடைசி பகுதியில போய் பார்த்தேன். அந்த இடத்துக்குள்ள நாகம் சம்பந்தமான இடங்கள்லாம் நிறைய இருக்கு. அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. மறைபொருளாய் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. ஆனா அந்த சொத்துக்கு 2 பேர்கள் போட்டி போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தர முடியாது, வந்ததை பார்ப்போம் அப்படிங்கிறதுல இருக்காங்க. இப்ப அந்த சொத்தை வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துக்குவா. நீ ஒரு என்னப்பா சாப்பிட்டு போங்கப்பா, அவசரப்படாங்க. எங்க போறியா? சாப்பிட்டா அடிச்சாவா? இருங்க, அந்த சொத்தை வாங்கி தாரேன். உன் பிள்ளைக்கு என்னம்மா செய்யணும்?
அவர் நல்லா படிக்கணும். இந்த வருஷம் +2 நல்ல மார்க் வாங்கணும்.
பக்கத்துல வா. என்ன குரூப் படிக்கிறேன்?
அக்கௌண்ட்ஸ்.
பக்கத்துல கொஞ்சம் கண்ணை மூடு, உனக்கு ஒரு கணக்கு போடுவோம். கண்ணை மூடிக்கோ, கண்ணை மூடி.
கண்ணை மூடிக்கோ.
ஃபார்முலாக்கள்லாம் நிறைய மனசுல நிக்க மாட்டேங்க. என்ன உண்மையா இல்லையா? பொய் சொல்லு தாத்தா பொய் சொல்லுதா, நீ சொல்லுதியா? நீ தானே பொய் சொல்லுத. காலில் வந்து அப்ப இவளுக்கு கொஞ்சம் ஓகே பண்ணி விடுவோம். சரியா? பக்கத்துல வா, கொஞ்சம் பக்கத்துல வா.
பின்னால் தள்ளி உட்காருங்க.
சிஏ படிச்சனா மூன்றாவது முறையில் வெற்றி அடைஞ்சிருவேன். சிஏ படித்தால் மூன்றாவது முறை எக்ஸாமில் வெற்றி அடைவான். அடுத்து ஜெயிச்சிருவான். உன் புருஷன் வெளிநாட்டில் இருப்பான், கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணுவான். நல்லா கர்மசாமிக்கு கோவையிலிருந்து கேரளாவில் தொடர்புடையவன்.
கொஞ்சம் வழி விடுங்க.
அம்பலத்து ஆண்டவனே சபரிமலை வாசா, ஆயகலை கற்றவனே சபரிமலை வாசா. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம். அம்மாய் நீங்க எல்லாம் உட்காருங்க. நான் கோயம்புத்தூர்ல இருந்து கேரளாவில் தொடர்பு சொல்றேன். நீங்க கேரளாவில் இருக்கீங்களா? கேரளாவிலிருந்து கோயம்புத்தூர் இருக்கா? வீடு இருக்கா? பாபா என்னமாவது குழப்பத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு வந்துடுறது. என்னதான் செய்ய உங்களை நான் இன்னொரு தான் காலம் வந்துட்டோப்பா. நல்லா இல்லை. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயகன் நீயே. தம்பி உனக்கு என்ன வேணும்? சொத்து பிரச்சனை நீதிமன்றத்திலிருந்து நான் வழக்காடி உனக்கு வெற்றியை தரணும். ஒரு பக்கம் நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து எதிரிகள் பக்கத்துல ஜெயிக்க வைக்கக்கூடிய நிலைமை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுல வின் பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலைகள் உனக்கு இல்லை. ஆனா எப்படியாவது இந்த முறையில ஜெயிக்கிறதா அடுத்த முறையில் இன்னொரு கோர்ட்ல போட்டு ஜெயிக்கிறதான்னு நான் ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே கோர்ட்டில் உனக்கு தீர்ப்பு கண்டிப்பா வேணுமா? கால் வந்துருவா. கர்மசாமிக்கு வாப்பா. தை மாதம் வரை அவகாசம் இருக்கு. இன்னொரு வாய்தா நீ அட்டன் பண்ணி என்னை வந்து பாரு. அடுத்த அடியை பிடிச்சி தரேன், வெற்றியாக்கி தரேன். தொடர்ந்து என்னை பிடித்தால் வெற்றி அடைவார். குறையில்லாமல் நடந்துவோம், வெற்றி போயிட்டு கையில் பணம் தந்துட்டேன், கலந்து விட்டுருவோம். லாட்டரி எடுத்துக்கோ, அசத்திக்கா, ஓடிக்கா. நீ கேரளாவில் தானே இருக்க, அந்த கவர்மெண்ட் சீட்டவே எடு. கருப்பசாமிக்கு ஈரோடு. அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு. நான் பேசுறது காது கேட்குமா? எனக்கு மூச்சை துறைக்க முடியாது. இன்னொரு தான் காலில் வந்துட்டு வரலாம்.
விழியாலே காதல் கதை பேசி பக்கத்துல வரலாம், பக்கத்துல வரலாம். பாட்டு சிவராமன் பாடிய பாடுதீங்களா? மலர் கையாலே உன் கட்டுமனைகளை போய் பார்த்தேன். 6 ஆண்டு காலங்கள் பொல்லாத கடன்களும் வருமானம் தங்காத வேட்கையும் உடல் ஆரோக்கியத்தில் குறைவும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சிந்திக்கும் பொழுது பிள்ளைகளுடைய மனநிலைகள் உன் சம்மதத்துக்கு கட்டுப்படவில்லை. இந்த மனோபாவனை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு மாற்று செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய பாடு. கால் வரலாம். எனக்கு வணக்கம். சும்மா இருக்குடா, வரலாம்ப்பா. இந்தா உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன். பிள்ளைகளுடைய மனதை மாற்றி பெருமையாக்கிட்டார். ஒரு கிளாஸ் போட்டுக்குவாங்க. அதே ஈரோடு கால் வந்துக்கா மகனே. கேட்ட வரம் கொடு. என்ன கேட்பான், என்ன கேட்க போறான், என்ன கேட்பான்? அன்பு நடமாடும் கலை கூடவே. வாடா, என்னடா வேணும்? அதான் நீ வரும்போது என்னத்தை கேட்ட போறான், பொண்டாட்டியை கேட்பான்னு சொன்னேன். கரெக்டா அதுதானே கேட்கான். கல்யாணம் முடிக்கணும், முடிச்சவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? சொல்லுங்க பாப்பா. எல்லாரும் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு முடிவெடுத்து வச்சிருந்தியே, அது என்னாச்சு? சம்மதிக்க மாட்டேங்காங்க, விஷயத்துக்கு வர மாட்டேங்காங்க. இப்ப அவ வேணுமா வேற வேணுமா? நல்ல பொண்ணா கிடைச்சோம். ஆனாலும் அது கொஞ்சம் லைன்லேயே இருந்துகிட்டு இருக்கே, அதான் பார்த்தேன். கால் வந்து நம்ம எவ்வளவு பெரிய லைன் மேன் நம்ம. எவ்வளோ சிரிக்க? சரி சரி, சும்மா அது சும்மா ஒரு நேர போக்குக்கு பேச்சுவார்த்தைடா, அது செட் ஆகாது. அவங்க அப்பா அத்தா ஒன்று இடம் போட்டு பார்க்குறாங்க, சரியில்லை. அதனால வேற இடத்துல கல்யாணத்தை முடிச்சிருவோமா? அதான் மிக சரி. கண்ணை மூடு பாப்போம். நீ பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா. பிறக்கும் வருஷத்தில் 6வது மாதம் கல்யாண காலம் தொடங்கும். என்னை 3:30 மணிக்கு பார்த்துட்டு போ, வெற்றியாகி தரேன். போயிட்டு நல்லா.
கருப்பசாமிக்கு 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 மைசூர் மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி அங்கைய கண்ணி அன்பு மீனாட்சி. என்ன வேணும் பையனுக்கு? என்ன செய்யணும்?
உங்க பேச்சை கேட்டு வரணும்.
பேச்ச கேட்க மாட்டான். இன்னொருத்தி கூட சேர்ந்துக்கிட்டு இருக்காங்களா? எப்படி வருவான்? காலில் வந்துட்டு வா. உடனே யோசிப்பான். பங்குனி உத்தரம் முடியட்டும், உன் மகனை உன்கிட்ட கொடுத்து சேர்க்கிறேன், உன் இஷ்டப்படி நடக்க வைக்கிறேன். அதுவரை அவன்கிட்ட நீ போராடுறன்னு சொன்னா உன்னை தூக்கி எறிந்து ஓடி போயிடுவான். பக்கத்துல வா, இந்தா வெற்றியாக்கி தரேன், நல்லா இரு. நீ வா. கருப்பசாமிக்கு குளிர் தாங்க முடியாம பெய்ய போய் அணைஞ்சுக்கிட்டான். தேடி கொண்டு வருவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திண்டுக்கல் நண்டுக்கல் இல்லப்பா, திண்டுக்கல்.
நின்னுங்கம்மா, நின்னுங்கம்மா, அந்த கம்பி கழிச்சு நின்னுங்க.
ஆசை கிளியே அனார்கலி.
ஏதாவது ஒரு சைடு
என் பொண்டாட்டி என் பிள்ளையெல்லாம் என் சொல்லுக்கும் என் கருத்துக்கும் மாறுபட்டு இருக்குக.
ஒரே பக்கமா அவர் கொஞ்சம் வழி விடுங்க.
ஒரு சொத்து என் பங்குக்கு கோடி பணம் வரணும், அதை வர வச்சு தரணும் அப்படின்னு கேட்டு வந்தது யாருப்பா? உனக்கு சொத்து கோடிக்கணக்கில் வர இருக்கா? உனக்கு பொண்டாட்டி இருக்கா? உனக்கு கால் வந்துட்டு வரலாம். என்னத்தையாவது ஆமான்னு சொல்லிட்டு வந்துட்டா போதுமா? என்னத்தா நீ எல்லாம் திருப்பி திருப்பி திருப்பி.
பின்னாடி போங்கம்மா, சொல்லுறது புரியுதா இல்லைன்னா பின்னாடி வா, அப்படி என்னங்களேன்.
மகன் ஒருவன் எதிர்த்து போராடுகின்ற மனமுடையவன், வழிகாட்டியாக இருப்பாள் மனைவி. தூக்கி எறிந்தாள் துணை நீ வேண்டாம் என்று. ஆனால் சொத்து வந்துவிட்டால் சொந்தம் பறந்து வந்துடும். இப்ப சொத்து வேணுமா சொந்தம் வேணுமா? ரெண்டு வேணும். வந்த உடனே உன் பொண்டாட்டியை தாக்கணும்னு நினைக்கிறியே, எந்திரிச்ச வயிறானா? கால் வந்துட்டுவான். ஏய் பப்பா, சத்தியம் பண்ணு பொண்டாட்டி சேர்த்தா இருக்கேன். என்னோட சொல்ல முடிக்க தர்றானே. என்கிட்ட யாரும் பொய் சொல்ல முடியுமா? முடியாது. உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன், சொத்தையும் தருவேன். உன் பொண்டாட்டியை தாக்க மாட்டேன், ஆபத்தை விளைவிக்க மாட்டேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணணும். சொன்ன சொல்ல தருனா உனக்கு உயிர் போயிடும். கால் வந்துட்டுவா ஆம்பளை நீயா நானான்னு பார்த்துக்கலாம்.
என்ன உறுதி பண்ற? இவன் சப்ஜெக்ட் இன்னைக்கு வரும்னு இறைவன் நினைத்து தான் இன்னைக்கு என்ன பேச வச்சான். குற்றங்களை மன்னிக்கும் குணம் வேண்டும், குற்றங்களை மறக்கிற மனம் வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு தத்துவமாக முதல் ஸ்பீச்சில் நம்ம பேசுறோம். அதுக்கு தகுந்தாற் போல வந்திருக்கா இன்னைக்கு விஷயம். குற்றத்தை நீ மறக்கணும், மன்னிக்கணும். உன் சொத்தை நான் கோர்ட்டு மூலமா வாங்கி தரணுமா, பஞ்சாயத்து மூலமா வாங்கி தரணுமா?
கோர்ட்டெல்லாம் போக வேண்டாம், பஞ்சாயத்து மூலியமாக நல்லா
4 பேர் இருந்து பேசுவேன், அதுல ஊடால நானும் இருப்பேன். உன்னுடைய பங்கு வந்து சேரும், கோடிக்கணக்காக மாறும். உன் பிள்ளைகளை உன்னை போற்றுவாங்க, உன் மனைவி உனக்கு அடங்கி நடப்பான். அவளுக்கு ஆபத்து நீ விளைவிக்க கூடாது. இந்தா பணமும் தந்த நல்ல பண்பையும் தந்திருக்க. நல்லா இரு மகனே, வாழ்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு போப்பா, அவசரப்படாதப்பா. அதே திண்டுக்கல் பகுதி தன்னுடைய தொழிலும் நானும் கடன்பட்டு இருக்கோம்னு கேட்டு வந்தவன். இன்னொரு தடவை காலில் விட்டு வா. போகாதே போகாதே என் கணவா பொல்லாத சொப்பனம்.
எல்லாரும் சொல்ல சொல்லுதான் யாரோ முன்னாடி போறியே.
கல்யாணம் முடிச்சிட்டியா? பொண்டாட்டி எங்க இருக்கா?
வீட்டில்
அப்படி என்ன இங்க வர்றது தெரியுமா?
தெரியாது சொல்ல சாமி.
ஏன்டா போகாதே போகாதே என் கணவா பொல்லாத சொப்பனோ நானும் கண்டே மச்சான், பொல்லாத சொப்பனோ நானும் கண்டே. பொருத்தமா இருக்குமா நான் பாடுறது? காது ஏன் சொல்ல போக மாட்டான் தெரியுமா? ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு நாளும் கோயில் உடம்பு இல்லை, அவன் இஷ்டத்துக்கு கொஞ்சம் அங்கங்கே போகிறான். எங்கேயா நாயா கிடந்த அலையுதுன்னு நாளைக்கு கேட்டு சண்டை போட்டுருவான்னு நினச்சி இங்கே வரோம்னு சொல்லிட்டு அங்கே போகலாம், அங்கே வரோம்னு சொல்லிட்டு இங்கே போகலாம், நம்ம எங்கேயும் போகலாம். சுதந்திரத்தை கையில் வச்சுக்கணும்னு பிள்ளை பொண்டாட்டி அப்படியே ஆட்டி அடக்கி வச்சுருக்கான். இன்னொரு தங்காரில் வந்துடுவான். ஆ என்னடா வேணும் தம்பி? ஏன்னா நீ எடுத்த எடுப்புக்கு இன்னொரு பொண்டாட்டி தேவையான்னு கேட்ட மாதிரி இப்போ என்னடா வேணும் உனக்கு?
தொழில் ஓடி சாமி.
ஆ சரி,
அதனால ஒன்றும் தீர்த்து கொடுக்குறேன் சாமி.
கடனை தீர்த்து தாரேன். அவன் ஒரு சேவலை அறுத்து கிடக்காது.
தொழில்
எங்க எது கோயில்களுக்கு சேவல் கொடுப்பீங்களா? முனீஸ்வர சாமி எங்க இருக்காரு?
முனிப்பு சாமி குலதெய்வம் நான் வடக்குல இருக்கு சாமி.
அப்படியா? அங்க அறுத்து போட்டிருக்காங்களே. ஆமா ஆமாடா, அந்த சாமி எனக்கு அதை காட்டுதாருடா.
ஆமாம் சாமி, முனி பண்ண சேவல்லாம் இருக்க மாட்டாங்க சாமி. எனக்கு உடனே எது எதிர்மாறா செஞ்சிருக்காளா என்னன்னு தெரியல சாமி.
ஆ நடந்து கிடக்குடா, அது என்னன்னு தெரியல. ஆனா அப்படி ஒரு தெய்வம் அங்க இருக்கு.
இருக்கு சார், 40 மடக்குள்ள இருக்குது.
காலை வந்துட்டுவான் வடக்குல இருக்கான்.
இருக்கு.
உன் கடன்களை தீர்த்து தாரேன். பொண்டாட்டிட்டு அடிக்கடி வாக்குவாதமும் பிரச்சனையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா இன்னொரு பொம்பளை உன்கிட்ட பேசக்கூடிய ஒரு விதியும் நேரமும் இருக்கு. என்ன செய்யலாம்? அப்படியா வந்தது போதும், இவ்வளோ நாள் இருந்தது போதும். காலில் இருக்கலாம். கொண்டா கொண்டா கொண்டா, ஆப்பண்ணாத ஆப்பண்ணாத. தன்னே தானே. எப்படி பாட்டு எவ்வளவு விவரமா வருது பார்த்தீங்களா? ஒலியும் ஒலியும் ஐயா, ஒலியும் ஒலியும் ஒலியும். அவள்கிட்ட நீ மாட்டிக்கிட்டேன்னா உன் பணமும் போயிடும், உன் நிம்மதியும் போயிடும். வேலைக்கு போற வேலையை மட்டும் பார்ப்பியா, இந்த வேலையும் சேர்த்து பார்ப்பியா? இருக்க மாட்டேன். இன்னொரு தடவை காலில் விட்டுவா. அவங்களும் சந்தோஷம் தானே பண்றாங்க. குழப்பம் இல்லாம நடத்தி தார மகனே. இந்தா கை நிறைய பணம் தானே, அமைதி நிறைந்த வாழ்க்கையை தானே. 1.5 மாதம் கழித்து வேற ஒரு தொழில் அமையும். சந்தோஷமா இருப்பப்பா. நல்லா கை நடக்குது, குடிப்பியா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? அது யாரு? அக்கா. அண்ணன் வாங்க. எந்த பிள்ளையை பத்தி கேட்கணும்? பையன் எங்க இருக்கான்? சாமியை கும்பிட மாட்டேங்கன்னு ஆசையில உட்காந்தியா? அக்கா குழந்தையிலிருந்து கிழவன் வர அந்த போனை யூஸ் பண்றாங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த போத்தி பையன் நல்லா யூஸ் பண்ணுவாங்க போனை. பையனுக்கு என்னென்ன செய்யணும் ஆகணுமோ? ஏன் அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சா நம்ம ஏத்துக்கிட்டா என்ன? ஏத்துக்கலாம். இப்பதான் நீங்க உத்தமர்கள். கால் ஒன்றுவா. கருப்பசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. தை பூசத்துக்கு பிறகு அவன் கல்யாணத்தை நிர்ணயிப்போம். அவனுடைய மனநிலைகள் வாழ்க்கையை பற்றி வெறுத்து விரக்தியாகி வேதனையுற்று இருக்கிறான். சிறந்த தொழிலையும் உரிமையான ஒரு மனைவியையும் கொடுக்கிறேன். ஆனா அவன் தகாத ஒரு ஆசை வச்சிருக்கான். புரியுதா? பழைய சட்டையை போடலாமாப்பா? தீபாவளிக்கு போடக்கூடாதுல, புது சட்டை தான் போடணும். பெரிய மனுஷன் நான் சொல்றதை புரிஞ்சுக்கா. பழைய சட்டையை கலத்திட்டு புது சட்டையை போட்டது மாதிரி புதுமையான பெண்ணை கொண்டு வந்து திருமணம் நடத்தி தரேன். இப்போ புரியுதா? வெரி குட், நடத்தி தரேன். நல்லா இருங்க. என்ன செய்து? அப்படியா? கண்ண மூடு, நான் பார்க்கட்டும். என்னைய நினைச்சு கண்ண மூடு.
ஒண்ணுமே நடக்கல. வாயு வந்து ஒரு பக்கத்துல வந்து நின்றுக்கிட்டு முன்னும் முன்னும் போக விடாம குத்திக்கிட்டு இருக்கு. சரியா? வாயுவுக்கு மாத்திரை சாப்பிடு, இன்ஜெக்ஷன் போடு, சரியாயிரும். போ, நடத்தி தாரேன். இந்த மகளே செல்வமா இருப்ப. இருங்க இருங்க இருங்க.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.